தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈழ போராட்ட களத்தை மையமாக வைத்து இதுவரை பல திரைப்படங்கள் வந்திருந்தாலும் சல்லியர்கள் அவற்றிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு நிற்கிறது. இது வெறும் போர்க்கால காட்சிகளை அடுக்கிச் செல்லும் படம் மட்டும் அல்ல, மாறாக சிதைந்து கொண்டிருக்கும் ஒரு சூழலில் மானுடம் எவ்வாறு துளிர்விடுகிறது என்பதை சொல்லும் ஒரு உன்னதமான வாழ்வியல் பதிவு. யுத்தத்தின் கோரப்பிடியில் சிக்கி தவிக்கும் ஒரு நிலப்பரப்பில் ஒரு மருத்துவ குழுவின் பயணத்தை இந்த படம் பின்தொடர்கிறது. எங்கு பார்த்தாலும் மரண ஓலங்கள், விழும் குண்டுகள் என அச்சுறுத்தும் சூழலிலும் ஒரு உயிரை காக்க துடிக்கும் மனிதர்களின் மகத்துவத்தை இயக்குனர் கிட்டு மிக நேர்த்தியாக படம் பிடித்துள்ளார். ஆயிரக்கணக்கான தியாகங்கள் நிறைந்த அந்த வரலாற்று கடலில் இருந்து ஒரு சிறு துளியை எடுத்து நம் கண் முன்னே மகா சமுத்திரமாக காட்டியிருக்கிறார் இயக்குனர். இந்த படத்தில் பெண் மருத்துவ போராளிகளின் விடுதலைக்கான பங்களிப்பை உண்மை சம்பவங்களிலிருந்து துளியும் மாறுபடாமல் காட்சிப்படுத்தியிருக்கிறது. வரலாற்றின் பக்கங்களில் மறைக்கப்பட்ட அல்லது மறக்கப்பட்ட பெண் போராளிகளின் துயரத்தை அதே சமயம் அவர்களின் மன உறுதியையும் படம் உண்மைக்கு நெருக்கமாக காட்டுகிறது. படத்தில் நடித்திருப்பவர்கள் மிக இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இது ஒரு திரைப்படத்தை பார்ப்பது போன்ற உணர்வை தராமல் நிஜ வாழ்வை பார்ப்பது போன்றே தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெண் போராளியாக நடித்த அந்த தேவதையை எத்தனை முறை பாராட்டினாலும் தகும். அழகு இருந்தால் அறிவு இருக்காது என்பார்கள். ஆனால் அந்த தேவதை நடிக்கும் போது அதன் திறமையையும் அழகையும் பார்த்த நமக்கு அவர் சமூக வலைதளங்களில் பேட்டி கொடுக்கும் போதும் அவரின் அறிவு மெய்சிலிர்க்க வைக்கிறது. அப்படி ஒவ்வொருவருடைய நடிப்பையும் சொல்லிக்கொண்டே போகலாம். தேவையற்ற ஒப்பனைகளோ பிரம்மாண்டமான செட்களோ இன்றி மண்ணின் மனத்தோடு காட்சிகள் படமாக்கப்பட்டுள்ளன. போர்க்களத்தின் சத்தங்கள் மற்றும் அமைதி ஆகிய இரண்டுமே பார்வையாளர்களை கதைக்குள் இழுத்து செல்கின்றன. மிகவும் கூர்மையான அதே சமயம் யதார்த்தமான வசனங்கள் படத்தின் பலம். கடவுள் நம்பிக்கை இருக்கா நந்தினி என்று போராளி செம்பியன் கேட்கும் போது நான் தலைவரை நம்புறேன், அந்த ஒரு வார்த்தை ஆயிரம் அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது.
கடவுள் நம்பிக்கை இருக்கா நந்தினி?
நான் தலைவரை நம்புறேன்.
போர் என்பது அழிவை தரும் என்றாலும் அந்த மண்ணில் தங்கள் இனத்தையும் மண்ணையும் பண்பாட்டையும் காக்க போராடிய போராளிகளும் அந்த போராளிகளை வழிநடத்திய தலைவனும் எப்படி அறம் தழுவி நின்றார்கள் என்பதை இந்த படம் பிரதிபலிக்கிறது.
இது காலத்தால் அழியாத ஒரு வரலாற்று ஆவணமாக கருதப்படுகிறது. சல்லியர்கள் படத்தை ஏன் பார்க்க வேண்டும்? நாம் ஏதோ ஒரு கற்பனையில் கற்பனை கதாபாத்திரங்களில் நடிக்கும் கதாநாயகர்களை தேவ தூதர்களாக பார்த்து பிரமித்து பாலாபிஷேகம் செய்து கதாநாயக வழிபாட்டில் நடந்து கொண்டிருக்கும் நாம், உலகில் ஏதோ ஒரு மூலையில் எளிய மனிதர்கள் தங்கள் உரிமைக்காகவும் கௌரவமான சுதந்திரமான வாழ்க்கைக்காகவும் எத்தகைய போராட்டங்களை சந்திக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள இந்த படம் ஒரு பாடம். வெளிநாடுகளில் இந்த படத்தை O T T தளத்தில் பார்த்தவர்கள் இதற்கான கட்டணம் ரெண்டு புள்ளி ஐம்பது டாலர் மிக குறைவு என்றும், இத்தகைய படைப்பிற்கு ஐந்து டாலர் வரை கட்டணம் நிர்ணயித்திருக்கலாம் என்றும் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தியுள்ளனர். இது அந்த படத்தின் தரத்திற்கும் உழைப்பிற்கும் மக்கள் கொடுக்கும் அங்கீகாரமாகவே பார்க்கப்படுகிறது. இதனை தயாரிப்பாளர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்வது பொருத்தமானதாக இருக்கும். சல்லியர்கள் என்பது வெறும் பொழுதுபோக்கு சித்திரம் அல்ல, அது காலத்தால் அழியாத ஒரு வரலாற்று ஆவணம். இத்தகைய ஒரு உன்னதமான படைப்பை தந்து ஈழப் போராட்டத்தின் மற்றொரு பக்கத்தை உலகிற்கே உரக்க சொன்ன படக்குழுவினர்களுக்கு பாராட்டுக்கள் குவிகின்றன. இதே தருணத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அந்த படக்குழுவினருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.